உலகில் உள்ள எல்லா நாடுகளையும் நானே காப்பாற்றணுமா? ட்ரம்ப் புலம்பல். ஐக்கிய நாடுகள் சபையில் 80வது பொது சபை கூட்டத்தில் உரையாற்றிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், உலகை நானே காப்பாற்ற வேண்டுமா என புலம்பியது பார்வையாளர்கள் மத்தியில் கலவையான பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா கடும் பொருளாதார தடைகளை விதிக்க தயாராக இருந்ததாக ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இருப்பினும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு வாங்குவதை நிறுத்தவில்லை என்றும் அது போருக்கு நிதியுதவி அளிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தனது இரண்டாவது அதிபர் பதவி காலத்தில் 7 போர்களை முடிவுக்கு கொண்டு வந்ததாக கூறிய ட்ரம்ப், இந்த முயற்சிகளுக்கு ஐநா சபை எந்த உதவியும் செய்யவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் தனது பேச்சின் முடிவில் ஒவ்வொரு நாட்டையும் அதன் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாக்க அழைப்பு விடுத்ததோடு மக்களின் கனவுகளையும் சுதந்திரத்துக்காகவும் தொடர்ந்து போராடுவோம் என முழக்கமிட்டுள்ளார். தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்று ட்ரம்ப் சமீப காலமாக பேசி வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் போரையும் தான் தான் நிறுத்தியதாக ட்ரம்ப் கூறி வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.